நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஆண்டவரே, பலமுறை பாவங்கள் செய்தாலும் மனம் வருந்தி உம்மிடத்திலே வரும்பொழுது எங்களை மன்னித்து ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற உமது இரக்க செயலுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட மக்களை இறைவன் கைவிடுவதில்லை, அவர்களை மன்னித்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே புனித பேதுரு இயேசுவை அணுகி, எத்தனை முறை என் சகோதரனை நான் மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறார். ஏழு முறை போதுமா என்று கேட்டவுடனே ஆண்டவர் இயேசு மறுமொழியாக கூறுகிறார், ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒரு நிகழ்வை இயேசு எடுத்து காட்டுகின்றார், கூறுகின்றார். அதிலே மன்னிக்கப்பட்ட மனிதன் ஒருவன் தான் மற்றவரை மன்னிக்க முடியாத நபராக, மனமில்லாதவனாக இருக்கின்றான் என்பதை இயேசு வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவர் நம்மை எவ்வளவோ நேரங்களில் மன்னிக்கின்றார். மனம் வருந்தி அவரிடத்திலே வரும்பொழுது நம்முடைய நிலையை கண்டு அவர் மனம் இறங்கி மன்னிக்கின்றார். ஆனால் நாம் பல வேளைகளிலே நம்மோடு வாழ்கிறவர்களை மனமின்றி மிருகத்தனத்தோடு வாழ்ந்து மன்னிக்காமல் இருக்கின்றோம் என்பதை உணர வைக்க ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நாமும் கடவுள் மன்னிப்பது போல தவறு செய்பவர்களை மன்னிப்போம். நாம் கடவுளின் பிரதிநிதிகளாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித திருச்சிலுவையின் யோவான் யோசேப்பு மிகவும் பிரமாணிக்கத்தோடு இயேசுவுக்கு பணிபுரிந்தவர். பாவரிக்கை கேட்பதில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தியவர்.